டுடே நம்ம ஒரு ஸ்டோரி பார்க்க போகிறோம். ஒரு மேய்ப்பனுக்கு நூறு ஆடுகள் இருந்தது. அந்த மேய்ப்பன் வந்து என்ன பண்ணார்னா, நூறு ஆடுகளை அழைத்து கொண்டு புல் மேய்கிறதுக்காக அந்த காட்டுக்குள்ளே கூட்டு போகிறார். உடனே கண்காணிப்போடு அந்த ஆடுகளும் மேய்ப்பன் அண்டையில் நிற்கிறது. எல்லா ஆடுகளும் புல் மேய்கிறது. அப்புறம் சில ஆடுகள் விளையாடுகிறது, சில ஆடுகள் உட்கார்ந்திருக்கிறது. அது போன்று அனைத்து ஆடுகளும் இருக்கிறது. தொண்ணூத்தொம்பது ஆடையும் நூறு ஆடுகளையும் மேய்ப்பன் பார்த்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது இரவு வேளை ஆகிவிட்டது. உடனே மேய்ப்பன் என்ன பண்ணுறாங்கன்னா, வீட்டுக்கு கூட்டு போகிறதுக்காக ஒவ்வொரு ஆடுகளாக எண்ணுகிறார். எல்லா அனைத்து ஆடுகள் இருந்தால் தான் நம்ம வீட்டுக்கு கொண்டு செல்லலாம். ஆகவே அவர் அனைத்தையும் எண்ணுகிறார். அப்பொழுது தொண்ணூற்றி ஒம்பது ஆடு தான் இருக்கிறது, ஒரு ஆடு காணவில்லை. உடனே மிகுந்த வருத்தத்தோடு பார்க்கிறார் மேய்ப்பன். ஒரு ஆடு எங்கே சென்று இருக்கும் என்று எண்ணி பார்த்தால் அது வழி தவறி சென்று விட்டது. ஒன்று மேய்ப்பன் மற்ற தொண்ணூத்தொம்பது ஆடுகளையும் தன் வீட்டில் போய் சென்று அதை வீட்டில் விட்டுட்டு ஒரு ஆடையும் தேட வந்தார். அப்பொழுது அந்த ஒரு ஆடு முள்ளுக்குள்ளே சிக்கி கொண்டு கை கால் அடிபட்டு இருப்பதை பார்த்தார். பார்த்து மேய்ப்பன் மிகுந்த வருத்தத்தோடு அதை எடுத்து கொண்டு வந்து நூறு ஆடுகளுடன் சேர்த்தார். சேர்த்து காணாமல் போன ஆடு கிடைத்து விட்டது என்று அனைவருக்கும் சொன்னார். மிகுந்த மகிழ்ச்சியுடன் அந்த மேய்ப்பன் சொன்னார். நூறு தொண்ணூத்தொம்பது ஆடுகளை காட்டிலும் அந்த ஒரு ஆடின் மேல் மிகுந்த அக்கறை கொண்டார் அந்த மேய்ப்பன். அந்த நூறு ஆடில் வந்து மேய்ப்பன் தொண்ணூத்தொம்பது ஆட்டை காட்டிலும் இந்த காணாமல் போன ஒரு ஆட்டின் மேல் அக்கறை கொண்டார். இந்த கதை மூலமாக நம்ம என்ன தெரிகிறோம் என்று நாம் கேட்போமா?
காணாமற் போன இந்த ஆட்டை போல இன்றைக்கு மனிதர்களாகிய நாம் அநேகர் தேவனுடைய பா பா- பாதையை விட்டு வழிவிலகி சென்று தேவனை விட்டு தூரமாய் சென்றிருக்கிறோம். இன்றைக்கு மனிதர்களாகிய காணாமற் போன அந்த மனிதர்களாகிய நம்மை தேடி வந்து ரட்சிப்பதற்காகவே பிதாவாகிய தேவன் தன்னை ஒரே குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்துக்கு அனுப்பினார். நம்மையும் தேடிக்கொண்டே இருக்கிறார். காணாமற் போன நம் ஒவ்வொருவரையும் தேடிக்கொண்டே இருக்கிறார். நம்மை தேடி க அதுபோல் மனம் திரும்ப அவசியமில்லாத தொண்ணூற்றொன்பது நீதிமான்களை குறித்து சந்தோஷம் உண்டாகிறதை பார்க்கிலும் மனம் திரும்புகிற ஒரே பாவி நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்கிறேன்.
Thank you.